மனம் மனம் ராமாயணம் கேட்டிருக்கீங்களா? ராமாயணம் கேட்டிருப்பீங்க. ராமாயணத்தில் வாலின்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அந்த வாலியை வந்து இது வரைக்கும் எதிர்க்கு நின்று யாரும் ஜெயிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே வாலின்றவன் அசுர பலம் இருக்குவன்கிட்ட, இது கூட இன்னொரு பலமும் சேர்ந்து, இது என்ன பலம்? எதிரில் யார் நின்னாலும் அந்த பலத்தையும் இவரே ஏற்றுப்பான். அப்போ எதிரில் இருக்கிறது டம்மி ஆகிடும். அதானே சாமி? அதனால தான் ராமன் என்ன பண்ணுறான், யார் ராமன்? யாரு? உன்ன மாதிரி என்ன மாதிரி மனுஷன் இல்லை, சாட்சாத்து மகாவிஷ்ணுவோட அவதாரம். ஆனால் அவரோட நிலைமை என்ன ஆகுது? மறைஞ்சு நின்று தான் வாலியை அடிக்கிறாரு. ஏன் நான் தெய்வம் நேரம் நிற்க வேண்டியதானே? முடியாது. அப்போ அந்த வாலி யாரு? ராமாயணத்தில் இருக்கிற வாலி யாரு? உன் மனசுல இருக்கிற மனம். மனம் வேற, வாலி வேற யாரும் இல்லை. அப்ப நீ போய் அதுக்கு முன்னாடி போய் முறைச்சனா அது உன்னை விட 10 பேர் சேர்ந்த மாதிரி முறைக்கும். நீ அதுக்கு முன்னாடி போய் அழுந்தனா நீ ஒரு ஆள் தான் அழுவ, அது சாவு வீட்டில் அழுகுற மாதிரி அழுவோம், மூக்கை சிந்தி போட்டு அழுவோம். புரியுதுங்களா? அப்போ மனசு கிட்ட அழக்கூடாது, கோபமும் படக்கூடாது. ஏன்னா இது ரெண்டுமே சும்மா இருக்கிற பலூனு காத்தடிக்கிற மாதிரி. நீ கவலைப்படுறியா மனம் வளரும், நீ கோவப்படுறியா மனம் வளரும். ஆனா நம்ம என்ன பண்ண, நடைமுறை வாழ்க்கையில இது ரெண்டு விஷயம் தான் பண்றோம். ஒன்று கவலைப்பட்டு இருப்போம், இல்லை கோவப்பட்டு இருப்போம். அடுத்தவன் நல்லா இருக்கிறேன்னு கவலைப்படுவோம், நான் நல்லா இல்லையேன்னு கோவப்படுவோம். இது ரெண்டுமே என்னது? இது மனசை வளர்க்கறதுக்கான கருவி. அப்ப நான் இங்க என்ன சொல்றாங்க, நீ மனசுக்கிட்ட போகாதடா, மனசை ஜெயிச்சவன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது, ஞானிகள் உட்பட. ஞானிகள்லாம் மனசை ஜெயிச்சவங்க கிடையாது, மனசை அடக்கும் உபாயம் தெரிஞ்சவங்க. அதுதான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னலையா, மனம் எனும் மாடு அடங்க மூச்சு கயிறு ஒன்று தான் இருக்கு. அப்ப மனசு மாடு மாதிரி இருக்குதுப்பா, அதை அடக்க முடியல, அதை அடக்கக்கூடிய பலம் உலகத்துல இல்லை, என்ன பண்ணலாம்? நீ மூச்சை குடிப்பா, அதை அடங்கிடும். மூச்சை கவனி. அப்போ உன் எண்ணம் விரிஞ்சு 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 போகுது, போட்டம் விட்டுரு. உட்காரவே முடியலப்பா, என்னை பற்றி நான் யோசிக்கணும் பாருன்னு இல்லை, எனக்கு ஊரை பற்றி தான் யோசிக்குது, சதா ஒரு நிமிஷம் கூட நிற்க மாட்டேங்குது. அப்படின்னு என்ன பண்ணுறது அப்படின்னா, நீ அது போக்கில் விட்டுடு, நீ ஒரு வேலையை செய், அந்த வேலையை கண்ணும் கருத்துமா செய். இதுக்கு நீ யோகம் தான் பண்ணணுமானா யோகம் பண்ண வேண்டியதில்லை. அம்மா சமைக்கிறாங்க, சமையல் வேலை மட்டும் செய். இந்த வேலையை எவ்வளோ அழகாக பண்ணலாம், எவ்வளோ ருசியாக பண்ணலாம்னு அம்மா செய்கிறாங்க. அதனால தான் நம்ம சாப்பிட்றோம். அப்பா செய்கிறாரு, என் குடும்பத்துக்கு இதெல்லாம் வேணும், அவருக்கு 1000 மனசுல ஓடும், எல்லாத்தையும் தூக்கி போட்டு என் பிள்ளைக்கு நாளைக்கு ஃபீஸ் கட்டணும், இன்னைக்கு இது வந்தாதான் வேலைன்னு அவர் போறாருல. அந்த மாதிரி நீ ஒரு வேலை செஞ்சனா அந்த ஒரு வேலையை தவிர வேற எதுவும் சிந்திக்காத. உன் மனம் ஓடட்டும், நீ சிந்திக்க கூடாத. திரும்ப திரும்ப கொண்டு வந்து அதை கட்டு, அதை அத்துக்குன்னு ஓடும், கவலைப்படாத. என்னப்பா பாடம் பண்றேன், இது எவ்வளோ பெரிய புனிதமான விஷயம், மனசு இப்படி அடங்காம இருக்க, இது எவ்வளோ பெரிய பாவம். பாவமே கிடையாது, மனசோட இயல்பு அதுதான். இந்த தண்ணியை தட்டி விட்டா எங்க ஓடும்? மேடு நோக்கிய ஓடும். பள்ளம் எங்க வருது அங்கதான் ஓடும். அது தண்ணியோட இயல்பு. அந்த மாதிரி இந்த மனசோட இயல்பு சதா ஒரு இடத்துல நிக்காம இந்த பக்கமோ அந்த பக்கமோ ஓடும். இந்த பக்கம் கடந்த காலம், முன்ன நிற்கிறது எதிர்காலம். எப்பவுமே நிகழ்காலத்துல இல்லாதது தான் மனசுன்ற உண்மையை நாம புரிஞ்சுக்கின்னு அதை அது போக்கில் விட்டுணும். அப்பதான் மனமானது என்கிட்ட சண்டை போட ஒருத்தன் கூட இல்லைடா, நான் எதுக்குடா என்கிட்ட இருக்கிற ஆயுதம்லாம் என்னத்துக்கு ஒன்று ஒன்றா எடுத்து இறக்கிடும். ஒரே மார்க்கம், நம்ம சண்டை போடவே கூடாது, தப்பிச்சு வர வழியை தான் பார்க்கணும். அப்போ நம்ம மனசு அடங்கலை, என்ன பண்ணலான்னா நீ வந்து பயிற்சி பண்ணி தான் அடங்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. நீ படிக்கிறியா, படிக்கிறதை மட்டும் வேலையை பாரு. மனசு ஒரு தான் ஓட்டம், கவலைப்படாத. கவலைப்பட்டேன்னா அதுக்கு தீனி, கோவப்பட்டேன்னா அதுக்கு தீனி, ரெண்டையுமே போடாத. புரியுதா? இது ஒன்று தான் வைராகியமாக நம்ம செய்யக்கூடிய வேலை. மனம்ன்றது தானாக அடங்க ஆரம்பிச்சிடும், வேற மார்க்கம் கிடையாது. சரிங்களா? அப்போ ஒரு பொருள்கிட்ட நம்ம போய் நிற்கிறோன்னா அதோட பலம் பலவீனம் ரெண்டுமே நமக்கு தெரியணும். இந்த மனம் உலக பார்க்க ஆரம்பிச்சதுன்னா ஒரு விதையை மண்ணில் போட்டால் முளைச்சி ஒரு மரமாகி விழுது விட்டு பறந்து எப்படி விரிதோ, உலகத்தை பார்த்த மனசும் பறந்து விரிஞ்சு ஆலமரம் மாதிரி ஆயிடும்பா. அப்படி பார்க்காத, அதை அவிச்சிரு. அதை அவிச்சிட்டு ஒரு இடத்துல போட்டுட்டோன்னா நீ நினைச்சாலும் அதை முளைக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவிச்சதுக்கு அப்புறம் இந்த மண்ணில் விழுந்தாலும் இந்த உலகத்துக்கும் அதை முளைக்க வைக்க தகுதி இல்லைப்பா. அது எது? பிறவா நிலை. யாருக்கு பிறவா நிலை வரும்? உலகத்திலே வாழ்ந்தாலும் அவித்த வித்து மாதிரி மனசை வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிறவி இல்லை. எப்போ போட்டாலும் அது முளைச்சிரும். அப்பா எனக்கு ஆசையே இல்லைங்க, காய்ச்சி போனா இருக்குது, என் மனசுல ஆசையே இல்லைன்னுவான். எது? கையில் கிடைக்காத வரைக்கும். கையில் கிடைச்சதுன்னா ஆசை துளிர் விட்டுடும். இந்த மாதிரி விஷயம் இல்லை. கிடைச்சாலும் இந்த அந்த மாதிரி சொன்னாங்க, இந்த வயசுல இப்படி ஒரு பக்குவம் வருமானு எனக்கு தெரியல சாமின்றாரு. இந்த வயசுல அது வந்தால் மட்டும்தான் அந்த பக்குவத்துக்கு சக்தி வரும். நாடி நரம்பெல்லாம் ஆடி ஒன்றுத்துக்கும் உதவாத திண்ணையில உட்கார வச்சதுக்கு அப்புறம் இந்த கழுதைக்கு பக்குவம் வந்தான்னா பக்குவம் வரலாம் என்ன ஆகுது? அது துடிக்கணும், ஓடணும், எல்லாமே எனக்கு ஓணும்னு சொல்லணும். ஆனாலும் நான் இதெல்லாம் நான் போட விட மாட்டேன் அப்படின்னு அடக்கி ஆளக்கூடிய வைராக்கியம் உனக்கு வேணும். எப்போ நீ நினைச்சா உன்னால அனுபவிக்க முடியும். உடல் இருக்குது, மனசு இருக்குது, உங்ககிட்ட வேகம் இருக்குதுன்னு இருந்தால் கூட அதை ஒரு தட்டி தட்டி இதெல்லாம் நீ பண்ணக்கூடாதுன்னு வைராகியத்தோடு நீ இருந்தாதான் அதுக்கான பலன் உண்டு. எல்லாம் அடி எதுவும் பண்ணாதுக்கப்புறம் என் மனம் எழுங்கி உக்காஞ்சான்னா உக்காரலாம் என்ன, யாருக்கும் பிரயோஜனமே இருக்காது. அப்போ அந்த உயிர் துடிப்பு இருக்கும்போதே அதை அடக்கி ஒடுக்கி உக்கார்ந்தா அது தன்னை அறிஞ்சவனால மட்டும்தான் செய்ய முடியும். உலகத்தை பார்த்தவனால அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைம்மா, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு நன்றி ஐயா.
சரிங்களா? உலகத்தை பார்த்தா என்ன வரும்? மனசு பறந்து விரியும், பறக்க கட்டி பறக்கும், எல்லாம் ஓணும் ஓணுன்னு சொல்லும். எனக்குள்ள நான் ஒடுங்குனா ஏற்கனவே இருக்கிறதையும் நான் விட்டுருவேன், எதையும் வேணான்னு வருவேன். யார் எதையும் வேணான்றாங்களோ அவங்கள தேடி தான் எல்லாம் வரும். எல்லாம்னா என்னது? இறைவன் வருவான்.
வருவாங்க.
இறைவன் வந்தால் மட்டும்தான் எல்லாம் வந்ததுக்கு சமம்.
ஆமாம்.
கேட்கலாமா இல்லை? வெட்ட வெளிக்கு வெளி கடந்துன்னு சொல்கிறாங்க. வெட்ட வெளியை பார்த்துருக்கேன்.
முதல்ல நம்மளுக்காக நான் மனம் என்ற ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்கி தவிக்கிறேன். அந்த மனம்ன்ற வட்டத்திலேருந்து நான் வெளியே வந்து என் மனசையே நான் பார்க்கணும். ஒரு மூணாவது ஆளாக நின்று பார்க்கணும். நான் இப்போ எப்படி பார்க்குறேன்? என் மனம் சிரிக்குது, நானும் சிரிக்கிறேன். என் மனம் அழுவுது, நானும் அழுவுறேன். என் மனம் கோவப்படுது, நானும் கோவப்படுறேன். அப்போ என்ன இருக்கும்? மனமாகவே நான் மாறி நிற்கிறேன். எனக்கு அதுக்கும் எந்த வேற்றுமையும் இல்லை. முதல்ல இந்த இதுலேருந்து நான் வெளியே வரணும். என் மனசுலேருந்து அதோட கட்டுப்பாட்டிலேருந்து நான் வெளியே வந்து என் மனசை பார்க்கணும். அந்த சக்தியெல்லாம் முதல்ல நான் உருவாக்கின்னு தான் வெளி கடந்து போய் நிற்க முடியும். இந்த வட்டமே எனக்கு தெரியலையே, மனசோட பலம் எது பலவீனம் எதுன்னு தெரியலையே, எப்போ நான் இதை தாண்ட போகிறேனே தெரியலையேன்னா இவ்வளோ பெரிய விஷயமே நமக்கு புரியாத போயிடும். புரியுதுங்களா? அதனால் அந்த சப்ஜெக்ட்டுக்கு போக வேணாம். இப்போ நாம் எதை பண்ணணும்னா, என் மனம் என்னை கட்டுப்படுத்தி வச்சிருக்குது, இதாண்டா உலகம், இதுதான் சந்தோஷம்னு அது காட்டுது, அது வழியில் நான் ஓடுறேன். முதல்ல அதுலேருந்து நான் வெளியே வரணும். நீ காட்டுறதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், நீ செய்யறதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு என் அறிவை கொண்டு நான் முதல்ல வாழ்க்கையை நடத்தணும். அந்த வாழ்க்கை முதல்ல என் மனசுலேருந்து வெளியே வந்து வெளியே வந்து நிற்பேன். அந்த வெளி வெட்ட வெளிக்கு கொண்டு போய் நிற்கும். அப்போது ஐயாவோட பாடமே மனசோட உறவாடி மனசை முதல்ல அடக்கணும். அடக்கணும், அது கூட குடும்பம் நடத்தலாமா? அந்த தவறை பண்ணிடாத. அதை அடக்கி ஒடுக்கி ஒன்றும் இல்லாமாக்கி மனம் கடந்த வெளிக்கு போய் நில்லுப்பா, அப்போ தான் நீ வெட்ட வெளிக்கு போக முடியுன்றது தான் ஐயாவுடைய தத்துவம். சரிங்களா? அதுதான் இந்த பாடமும்.
அதே மாதிரி ஐயா.
ஐயா, இன்னொரு கேள்வி.
ம்
ஒரு பானை இருக்குது.
ம்
அந்த பானை ஃபுல்லாக தண்ணி நிரப்பி வச்சுருக்கோம்.
ஒரு பானை. சரி.
அதில் ஒரு ஓட்டை போட்டால் அது தண்ணி மெதுவாக வெளியேறும்.
ஆ
5 ஓட்டை போட்டால் சீக்கிரமாக போயிடும்.
ஆமாம்.
நமக்குள்ளே 5 ஓட்டை இருக்குது. அதுதான் ஐம்புலன்கள். அவை என்னென்ன, அவை எப்படி கண்ட்ரோலில் வைக்க முடியும், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஐம்புலன் நமக்கு அறிவு வந்து சேர்ற வழியும் அந்த ஐம்புலன் தான். அதனால தான் அந்த ஐம்புலனுக்கும் ஞானேந்திரியன் பேர். ஞானேந்திரம், ஞானம்னா அறிவு. அப்போ நமக்கு பார்க்குறோம் ஒரு விஷயத்த, அப்போ பார்க்கறதுனால நமக்கு அறிவு வருது. பார்க்கறதுலேருந்து நம்ம கற்றுக்குறோம், கேட்குறோம். இந்த காதுனால கேட்கக்கூடிய, இப்போ நம்ம கேட்டுன்னு தானே இருக்கிறோம். அப்போ கேட்கறதுனால இந்த ஞான விஷயம் நமக்கு உள்ளே போகுது. அப்போ காதுன்ற ஒரு கருவி வேணும். ஐம்புலனில் இதுவும் ஒரு பகுதி. அடுத்து நம்ம எதனா சுவைக்கிறோம், அப்போ வாயின்றது ஒன்று வேணும். சுவாசிக்கணும், மூக்குன்றது ஒன்று வேணும்.
இது எல்லாத்துக்கும் அடிப்படை இந்த உடம்புன்றது ஒன்று வேணும். இந்த உடம்பு இல்லைன்னா வெறும் கை மூக்கு வாய் மட்டும் பேசுமானா பண்ணாது. அதெல்லாம் இங்கே தங்கி வேலை செய்யணும்னா இந்த உடம்புன்றது வேணும். அப்போது கண்ணு, காது, மூக்கு, வாய், மெய், இந்த ஐம்புலனை வச்சுக்கின்னா நாம் இங்கே எல்லாத்தையும் அறிவை தேடினாலும் சரி, இல்லை அழிஞ்சு போனாலும் சரி, இந்த ஐம்புலன் மட்டும்தான் நமக்கு பிரதானம். அப்போ அழியாமல் போக தகர்க்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. அழிஞ்சு நம்ம இந்த உலகன்ற மாயையில சிக்கி தவிச்சு நம்மளை ஒன்றும் இல்லாத போகக்கூடிய வல்லமையும் அந்த ஐம்புலனுக்கு உண்டு. அப்போ அறிவுள்ளவன் இந்த ஐம்பொறியையும் அடக்கி ஆளக்கூடிய வல்லமை வேணும். அப்போ இந்த பொறியோட பலம் எது பலவீனம் எது புரிஞ்சு இதை தான் பார்க்கணும், இதை பார்க்கக்கூடாது அப்படின்னு அவன் முடிவு பண்ணிக்கின்னு முதல்ல புலனை அவன் கண்ட்ரோலில் கொண்டு வரணும். ஒரு சாரதி ஐந்து பொறியை பூட்டிக்கினே அவன் எப்படி ஆட்டி படைக்கிறானோ அந்த குதிரையை, அதே மாதிரி இந்த ஐம்புலனையும் ஆட்டி படைக்கக்கூடிய சாரதியா ஒருத்தன் இருந்தானா அவனுக்கு தான் இறைவன் காட்சி கொடுப்பான். அப்போ ஐம்புலனும் இதுதான் சாமி. இதை அடக்கி ஆளக்கூடிய தகுதி ஒருத்தனுக்கு இருந்தால் அவனுக்கு பேரே ஆன்மா. அவன் தன்னை உணர்ந்தவன். தன்னை உணர்ந்தவன் யாரோ தலைவனை உணர்ந்தவன் ஆயிடுவான்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.